வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, நடிகர் அஜித்குமார் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அஜித் குறித்து அறிக்கை ஒன்று வெளியாயிருக்கு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அஜித்குமார் உடல்நலம் குறித்து வெளியான அறிக்கை, ரசிகர்கள் எல்லாமே கவலை. பிரபல நடிகர் அஜித்குமார் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தகவல் தற்போது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ் சினிமா உலகில் பல ஆண்டு காலமாக அல்டிமேட் ஸ்டாராக ஜொலித்து கொண்டிருப்பவர் தான் அஜித்குமார். இவர் நடிப்பில் வெளிவந்த அனைத்து திரைப்படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்திருக்குது. இப்படி இருக்கும் நிலையில் அஜித்குமார் திடீரென சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த தகவலை கேட்டதும் அவருடைய ரசிகர்கள் பலருமே பதறி போயிருந்தாங்க. என விசாரித்தது போது அஜித் அவர்கள் வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்கு தான் மருத்துவமனைக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பிட்ட வயதில் மேலானவர்கள் மேல் முழு உடல் பரிசோதனை மற்றும் வழக்கமான பரிசோதனை செய்வது வழக்கம்தான். உடலில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை பரிசோதனை மூலம் தெரிந்து கொண்டு அதற்கு முற் ஏற்ப முன்கூட்டியே சிகிச்சை கொள்வது நல்லது. முழு உடல் பரிசோதனை என்பது இரத்த அழுத்தம், கொழுப்பின் அளவு, கண் பரிசோதனை, சரும பரிசோதனை, பாலியல் தொடர்பான சோதனை உள்ளிட்ட பல பரிசோதனைகள் இருக்கிறது. அதோடு குடும்பத்தில் ஏதேனும் மரபியல் நோய் குறித்து விசாரிக்கப்படுவாங்க. இதனால் தற்போது நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாகிறது. ஐம்பது வயதுக்கு மேல் ஆனாலே முழு உடல் பரிசோதனை செய்வாங்க. இதனால் தான் அஜித்குமார் பரிசோதனை செய்து கொள்ள மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். இதை தெரிந்தவுடன் ரசிகர்கள் நிம்மதியாகி இருக்கிறாங்க. கடைசியாக இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படம் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தது. இதனையடுத்து தற்போது அஜித்குமார் அவர்கள் விடாமுயற்சி படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தை முதலில் விக்னேஷ் சிவன் தான் இயக்க இருந்திருந்தார். அதற்கான அறிவிப்புகளும் வெளியாகியிருந்தது. பின்பு இந்த படத்திலிருந்து விக்னேஷ் சிவன் விலகிவிட்டார் என்று சோசியல் மீடியாவில் செய்திகள் கூறப்பட்டு வந்தது. அதன் பின்பு அஜித்குமார் அவர்களும் இந்த படத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்குகிறார். இந்த படத்திற்கான அனிருத் இசையமைக்கிறார். இந்த படம் பயணம் சார்ந்த கதையாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக த்ரிஷா நடிக்கிறாங்க. இந்த படத்தில் சஞ்சய் தத், ஆரவ், அர்ஜுன் தாஸ், அர்ஜுன் vijay, ரெஜினா உட்பட பல நடிகர்கள் நடிக்கிறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதையாக இருப்பதாக, சில இடங்களில் எமோஷன் காட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது இந்த படத்தினுடைய வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு அதிகமாக அஜர்பை நாட்டில் நடைபெற்று இருக்கிறது. படத்தில் பயங்கரமான ஸ்டண்ட் காட்சிகள், சேசிங் சீன்கள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே அஜித் அடிக்கடி பைக் பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில அஜித்குமார் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் பூரண நலம் பெற்று வீடு திரும்பிட்டார் என்று அந்த மருத்துவ அறிக்கை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.